மாசி மாத பலன்கள். ரிஷபராசி பதிமூணு ரெண்டு இருபத்தி நாலு முதல் பதிமூணு மூணு இருபத்தி நாலு வரை. கார்த்திகை நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர், மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்களில் பிறந்தவர் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஒவ்வொரு தமிழ் மாதமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அந்த வகையில் இந்த மாதம் சூரியன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். உங்கள் ஜென்ம ராசிக்கு பத்தாம் வீடு கும்பம். ஏற்கனவே கும்பத்தில் சனி இருக்கிறார். மாத ஆரம்பத்தில் சனியும் ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு பெயர்ச்சியடைகிறார். கும்பராசியில் சனி, சூரியன், புதன் என கிரக சேர்க்கை உள்ளது. ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று உள்ளார். ராகு ராகு பதினோராம் வீட்டிலும், குரு பன்னிரெண்டாம் வீட்டிலும், கேது ஐந்தாம் வீட்டிலும் இருக்கிறார்கள். இனி பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ராசிக்கு பதினோராம் வீட்டில் இருக்கும் ராகு அதிகபட்ச நன்மைகளை தரும் நிலையில் இருக்கிறார். பன்னெண்டாம் வீட்டில், அதாவது விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் திருமணம், வீடு கட்டுதல் போன்ற நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வதால் உங்களுக்கு பணச்செலவு ஏற்படும். பத்தாம் வீட்டில் சனி. சனி உங்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் வீடுகளுக்கு உரியவர். அவர் உங்களுக்கு யோகக்காரனாக செயல்படுவார். அந்த சனி இப்பொழுது சூரியன் புதனுடன் சேர்க்கை பெற்று அதிக நன்மைகளையும் சிறிதளவு சங்கடங்களையும் தரும் நிலையில் இருக்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் ஏழாம் இடத்ததிபதி மற்றும் ராசி அதிபதி ஆகிய செவ்வாய் உச்சம் பெற்று அதிக நன்மைகளை தரும் நிலையில் இருக்கிறார். இந்த மாதத்தில் நீங்கள் யாருடனும் வீண் வாதம் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். சண்டைகளில் எவருடனும் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. நீங்கள் எந்த செயலையும் தடையின்றி செய்து வெற்றி காணக்கூடியவர்கள். அரசு பணியில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு என அதிக நன்மைகள் கிடைக்கும். இடமாறுதலுக்காக நீங்கள் காத்திருந்தால் அந்த இடமாறுதல் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தல், வீட்டின் நிலைகளை மாற்றி அமைத்தல் என பல வேலைகள் செய்து உங்கள் வீட்டை நீங்கள் அழகு செய்வீர்கள், அலங்கரிப்பீர்கள். நீங்கள் சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய குலதெல் குலதெய்வ கோயில் மற்ற கோயில்களுக்கு சென்று நேர்த்திக்கடனை முடிப்பீர்கள். கண், காது, மூக்கு, தொண்டை பகுதிகளில் சில சிரமங்கள் இருக்கும். இருந்தாலும் அதிலிருந்து இந்த மாதத்தில் நீங்கள் நிவாரணம் பெற்றுவிடுவீர்கள். விழாக்கள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். உங்கள் தலைமையில் சில விழாக்கள் நடைபெறும். ஒரு சில விழாக்களில் நீங்கள் புகழப்படுவீர்கள். உங்கள் வீட்டில் பிறந்த நாள் விழா போன்ற சுப நிகழ்ச்சிகளை ஆடம்பரமாக நடத்துவதன் மூலம் உங்கள் தகுதியை நீங்கள் நிரூபிப்பீர்கள்.
உங்களுடைய சகோதரர்களின் வாழ்க்கை உயர்வதற்காக உங்கள் முயற்சி இருக்கும். அவர்களுக்கு நீங்கள் பண உதவி மற்றும் பொருள் உதவியும் செய்வீர்கள். உங்களுக்கு பண வரவு வருவதில் சில சிக்கல்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து விடுவீர்கள். பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் முதல் மாணவராக வர விரும்பி அதற்கான முயற்சியை செய்தால் நிச்சயம் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலைக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு இன்டர்வியூ இந்த மாதத்தில் வரும். நல்ல சம்பளத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சற்றும் தளராமல் இருந்தால் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வேலையில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தற்போது இருக்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு நிறுவனத்திற்கு செல்லலாமா என்ற எண்ணம் உங்களிடம் ஏற்படும். அதிக சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சாஃப்ட்வேர் துறையில் இருப்பவர்கள் வேறு நிறுவனங்களுக்கு மாறி அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுடைய திறமையான வேலைகளின் மூலம் உங்கள் உயரதிகாரிகளின் பாராட்டுதலையும் சம்பள உயர்வையும் நீங்கள் பெறப்போகிறீர்கள். திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் அதிக மகிழ்ச்சி இருக்கும். ஒரு சிலருக்கு மனைவியின் மூலம் சொத்து சேர்க்கை ஏற்படும். உங்களுடைய தந்தையார் வெப்ப சம்பந்தமான வெப்ப சம்பந்தமான நோய்களால் சிரமப்படுவார். தந்தையும் மகனும் ஒரே இடத்தில் தொழில் செய்தால் ஒருவருக்கொருவர் ஒத்துப்போகாத நிலை ஏற்படும். மாற்று மதத்தவர் மற்றும் மாற்று இனத்தவரால் ஏராளமான லாபத்தை அள்ளி குவிக்கப் போகிறீர்கள். குலதெய்வ வழிபாடு மற்றும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவதன் மூலம் இந்த மாதத்தில் சில முக்கியமான மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடைபெறப் போகின்றன. அந்த சம்பவங்களின் மூலம் உங்கள் வாழ்க்கை உயரப்போகிறது.